ஆபிரகாம் நீதிமானாக்கப்பட்டது விருத்த சேதனம் என்ற ஒன்று இல்லாத போது அவன் கர்த்தரை விசுவாசித்தான், அதை அவர் அவனுக்கு நீதியாக எண்ணினார். நமக்குள் காணப்பட்ட எந்த ஒரு நல்ல கிரியையினால், நமக்குள் காணப்பட்ட எந்த ஒரு நல்ல குணத்திற்காக தேவன் நம்மை ரட்சிக்கவில்லை. எந்த தகுதியும் இல்லாத நம்மை உலக தோற்றத்திற்கு முன்பே கிருபையாய் முன் குறித்து நம்மை கிருபையினால் இரட்சித்தார்.
இன்றைய அனுதின தியானம். அது எப்பொழுது அவனுக்கு அப்படி எண்ணப்பட்டது? அவன் விருத்த சேதனம் உள்ளவனாயிருந்த போதோ, விருத்த சேதனம் இல்லாதவனாயிருந்த போதோ? விருத்த சேதனம் உள்ளவனாயிருந்த போதல்ல, விருத்த சேதனம் இல்லாதவனாயிருந்த போதே. ரோமர் 4:10. ஆபிரகாம் எப்படி நீதிமானாக்கப்பட்டான் என்பதை குறித்து பவுல் இங்கே சொல்லுகிறார். ஆபிரகாம் எப்பொழுது நீதிமானாக்கப்பட்டார்? நியாயப்பிரமாணத்தை பெறுவதற்கு முன்பு நீதிமானாக்கப்பட்டார். நியாயப்பிரமாணத்தின் கிரியைகளினாலே அவர் நீதிமானாக்கப்படவில்லை. அன்றியும் உங்களுக்கு ஆவியை அளித்து உங்களுக்குள்ளே அற்புதங்களை நடப்பிக்கிறவர் அதை நியாயப்பிரமாணத்தின் கிரியைகளினாலேயோ விசுவாச கேள்வியினாலேயோ ஏதினாலே செய்கிறார்? அப்படியே ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தான், அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. கலாத்தியர் 3:5-6 வரை. அதுபோல இங்கு பவுல் ஆபிரகாம் நீதிமானாக்கப்பட்டது விருத்த சேதனம் பண்ணியிருந்த போதா, விருத்த சேதனம் இல்லாத போதா என்று கேட்கிறார். ஆபிரகாம் நீதிமானாக்கப்பட்டது விருத்த சேதனம் என்று ஒன்று இல்லாத போது. எனவே அவன் கர்த்தரை விசுவாசித்தான், அதை அவர் அவனுக்கு நீதியாக எண்ணினார் என்று எழுதப்பட்டுள்ளது. எனவே ஆபிரகாம் கிரியையினால் அல்ல, விசுவாசத்தால் நீதிமானாக்கப்பட்டான். விருத்த சேதனம் என்பது உடன்படிக்கையின் அடையாளமாக சம்பிரதாயமாய் செய்யப்பட்ட ஒன்று. அது நியாயப்பிரமாணத்திற்கு முன்பு வருகிறது. தேவன் ஆபிரகாமிற்கு தரிசனத்தில், நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பலனுமாயிருக்கிறேன் என்றார். அதற்கு ஆபிராம், கர்த்தராகிய ஆண்டவரே, அடியேனுக்கு என்ன தருவீர்? நான் பிள்ளை இல்லாமல் இருக்கிறேனே, தமஸ்கு ஊரானாகிய இந்த எலியேசர் என் வீட்டு விசாரணை கர்த்தனாயிருக்கிறானே என்றான். பின்னும் ஆபிராம், தேவரீர் எனக்கு புத்திர சந்தானம் அருளவில்லை, இதோ என் வீட்டிலே பிறந்த பிள்ளை எனக்கு சுதந்திரவாளியாய் இருக்கிறான் என்றான். அப்பொழுது கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு உண்டாகி, இவன் உனக்கு சுதந்திரவாளி அல்ல, உன் கர்ப்ப பிறப்பாயிருப்பவனே உனக்கு சுதந்திரவாளியாவான் என்று சொல்லி அவர் அவனை வெளியே அழைத்து, நீ வானத்தை அண்ணாந்து பார், நட்சத்திரங்களை எண்ண உன்னாலே கூடுமானால் அவைகளை எண்ணு என்று சொல்லி பின்பு அவனை நோக்கி, உன் சந்ததி இவ்வண்ணமாயிருக்கும் என்றார். ஆபிரகாமுக்கு பிள்ளை இல்லாத போது, பிள்ளை பிறப்பதற்கான எந்த ஒரு அறிகுறியும் இல்லாத போது, தேவன் அவனுடைய சந்ததி வானத்து நட்சத்திரங்களைப் போல எண்ணி முடியாத அளவு இருக்கும் என்று சொன்னதை அப்படியே விசுவாசித்தான். அதை தேவன் அவனுக்கு நீதியாக எண்ணினார். அப்பொழுது ஆபிரகாமின் வயது 75. அதன் பின் ஆபிரகாமின் 99 வயதில்தான் தேவன் விருத்த சேதன உடன்படிக்கை செய்தார். எனக்கும் உங்களுக்கும் உனக்கு பின்வரும் உன் சந்ததிக்கும் நடுவே உண்டாகிறதும் நீங்கள் கை கொள்ள வேண்டியதுமான என் உடன்படிக்கை என்னவென்றால், உங்களுக்குள் பிறக்கும் சகல ஆண் பிள்ளைகளும் விருத்த சேதனம் பண்ணப்பட வேண்டும். உங்கள் நுனித்தோலின் மாம்சத்தை விருத்த சேதனம் பண்ண கடவீர்கள். அது எனக்கும் உங்களுக்கும் உள்ள உடன்படிக்கைக்கு அடையாளமாயிருக்கும். ஆதியாகமம் 17:10-11 வரை. நமக்குள் காணப்பட்ட எந்த ஒரு நல்ல கிரியையினால், நமக்குள் காணப்பட்ட எந்த ஒரு நல்ல குணத்திற்காக தேவன் நம்மை இரட்சிக்கவில்லை. கிருபையினால் எந்த தகுதியும் இல்லாத நம்மை உலகத் தோற்றத்திற்கு முன்பே கிருபையாய் முன்குறித்து நம்மை கிருபையினால் இரட்சித்தார். கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு இரட்சிக்கப்பட்டீர்கள். இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு. ஒருவரும் பெருமை பாராட்டாதபடிக்கு இது கிரியைகளினால் உண்டானதல்ல. எபேசியர் 2:8-9. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய ஐக்கியமும் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.